இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, YouTube வந்து ஸ்டெப் 2 எரரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில நாட்களாக வீடியோ போடல, அது கொஞ்சம் உடல்நல காரணமாக. இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்திருந்த, அதாவது வந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட எடுத்திருந்த ஒரு சில யூடியூப் சேனலு, வெப்சைட்டு இதெல்லாம் வந்து இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ரூவல் எடுத்து கொடுத்துட்டோம். யூடியூப் சேனலாக அநேகம் இந்த சேனல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அப்ரூவல் எடுத்து கொடுத்துட்டோம். இது போல் உங்களுக்கு ஸ்டெப் 2 எரரில் யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க ஸ்டெப் 2 எரரில் நான் எவ்வளவோ ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தேன், என்னால் ஃபிக்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மட்டும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா, இல்லை ப்ரோ நானே ஃபிக்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னா இதுக்கு உண்டான வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் சரி பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் வீடியோவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் அப்படியும் உங்களால் முடியல, நீங்கள் பண்ணி கொடுங்க, பெய்ட் சர்வீஸாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமோட ஐடி, என்னோடய ப்ரைவேட் டெலிகிராம் ஐடியோலேருந்து இந்த வீடியோக்களுக்கு கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஏராளமான இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது வெப்சைட்டுக்கு லோ வேல்யூ கண்டென்ட்டும் சரி, யூடியூப் சேனலுக்கு வந்து ஸ்டெப் 2 எரரு, வேறு ஏதாவது எரர் இருந்துச்சுன்னா அப்படின்னா தாராளமாக சொல்லுங்கள், நம்ம தாராளமாக சரி பண்ணி கொடுத்துருவோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப் 2 எரர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த சேனல் வந்து இதிலே ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட் நம்ம எடுத்து வச்சிருந்தோம். அதாவது வந்து அப்ரூவலுக்கு முன்னாடி அப்ரூவலுக்கு பின்னாடின்ட்டு பின் ப்ராசஸிங் ஸ்க்ரீன்ஷாட் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அப்ரூவல் ஸ்க்ரீன்ஷாட்னு இப்போ நம்ம கொடுத்துட்டோம், திருப்பி அவங்கள்ட்ட நம்ம சேனல் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம அதை நான் உங்களுக்கு காட்டல. நான் வந்து இது வந்து ப்ராப்ளம் அவர் எனக்கு கொடுக்கும்போது அதுக்கப்புறம் வந்து நம்ம சரி பண்ணி ப்ராசஸிங் ஸ்டெப் 2 எரரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இமேஜில் இருக்கும். இந்த மாதிரி நிறைய சேனல்ஸை நம்ம சரி பண்ணி கொடுத்துருவோம். ரீசெண்டாக யூடியூப் சேனலில் நிறைய எரர் வந்திருக்கு. அதில் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப் 2 ஸ்டெப் 3 தான். மித்த எல்லாமே நான் சரி பண்ணிட்டேன் ப்ரோ. எனக்கு இந்த ரெண்டு ப்ராசஸிங் தான், அதுவும் இந்த மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 2 தான் என்னால் ஃபிக்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க மட்டும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை ஏன் நம்ம வீடியோவாக பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய நிறைய சேனல் சரி பண்ணி கொடுத்துருக்கோம், நிறையாவும் பண்ணி கொடுத்துட்டோம். அகைன் வந்து திருப்பி திருப்பி அவங்க மூலியமாகவே திருப்பி தொடர்பு கொள்ள வேணாமே இருக்கட்டும், யூடியூப் மூலியமாகவே வரட்டும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம யூடியூப் மூலியமாக ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோ பதிவு பண்ணுற காரணமாகவே உங்களால் முடிஞ்ச இது சிம்பிள் தான். அதாவது வந்து கொஞ்சம் ப்ராசஸிங் கரெக்டாக பண்ணலாம் அப்படின்னா எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகிரும். இது அவ்வளோ பெரிய வேலை ஒன்றும் கிடையாது. நீங்கள் இதுக்கு நான் உண்டான வீடியோ நம்ம ஆல்ரெடி சேனல்லே போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் இப்போ ப்ளேலிஸ்ட்டு போனீங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட்லேயே இருக்கும். அதை நீங்கள் தொட்டிங்கனாவே அதுலேயே அந்த ப்ளேலிஸ்ட்லேயே வரிசையாக வரும். அதை கரெக்டாக பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இந்த வீடியோ இல்லாட்டி அடுத்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ கிளியராக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு புரியும். நீங்கள் ஒரே வீடியோ பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு புரியாது. நீங்கள் போய் அதை பண்ணிடுவீங்க. அதாவது ப்ராப்ளம் கொஞ்சமாக இருக்கும்போதே, கம்மியாக இருக்கும்போதே நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் ரிஸ்க்கு நீங்கள் எடுக்கிறீங்க. இந்த ரெண்டு ஸ்டெப் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதில் கொஞ்சம் தவறு பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த இடத்துல அப்ரூவல் திருப்பி ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா பண்ணிடுங்க. இல்லாட்டியும் டெஃபினட்டாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு கேள்விகள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. கண்டிப்பாக நான் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்வேன்.
Thank you for வாட்சிங்.